தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. கொலோசெயர்
3:10.
இந்த வசனத்தின் மூலியமாக தேவன் என்னோட பேசினார். எப்படி பேசினார்னா, நேற்று தினத்தில் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு 11:30லேருந்து தெரிந்த ஒரு ஆள், நைட்டு சொல்கிறேன், 11 மணிலேருந்து 11:30லேருந்து கரெக்டாக 12 வரைக்கும் என்னோட பேசி கொண்டிருந்தார். அப்போது அவர் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை என்னை ரொம்ப மனசு கஷ்டப்படுத்தியது. அங்கே ஜெபிச்சுட்டு இருந்தோம், ஜெபிச்சு பேசுறதில்ல, ஜெபிச்சுட்டு இருந்தோம். அப்போ ஜெபிச்சுட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இது நீ எப்படி செய்ய ப்ரேயர் பண்ணுற, இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணக்கூடாது, நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாய் அவனை தண்டியாயுதல் அப்படின்னு ப்ரேயர் பண்ணால் தப்பு இல்லை, ஆனால் எங்களை சோதியும் எங்களை உருவாக்கும் நீ சொல்லக்கூடாது அது மாதிரி சொன்னார். அப்போ எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது, ஓ, நம்ம தப்பாக ப்ரேயர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. உடனே எனக்கு கண்ணெலாம் கலங்கிடுச்சு, அங்கே அழுவும் முடியல. அப்போ உடனே தேவன் என்னை என்ன உணர்த்தினார் அப்படின்னா, சோதியும்னு நம்ம கேட்கக்கூடாது, தேவனே உம் சித்தம் போல் என்னை நடத்தும்னு கேட்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு புரிய வச்சார். இந்த பிள்ளைகளை இதே போல் சில காரியங்களை தேவன் நம்ம வாழ்வில் உணர்த்தலாம், அதை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்வோமானால் தேவன் நம்மை நடத்துவார் என்று இந்த கதையில வெளிப்படுத்தினார். அவர் சொன்னவுடன் மிகவும் கவலைப்பட்டேன். அந்த நேரத்திலேயே கண்ணெலாம் கலங்கிச்சு. ஓகே, அடக்கிக்கிட்டு அடக்கிக்கிட்டு என்னால் முடியலை, ஜீரணிக்க முடியலை. எனக்கு ஏன் புரியல ஏசப்பா, நான் ஏன் தப்பாக ஜெபிச்சேன், இயேசுவே நீங்கள் எனக்குள்ளே இருந்து வெளிப்படலையா அப்படின்னு நான் நினைக்கும் போது பாத்ரூமில் போய் கண் கலங்கி அழுதேன். அழுதுட்டு மன வருத்தத்தோடு தான் வெளியே வந்தேன். ஆனால் இந்த கரெக்டாக 12 மணி ஆனோடனே என்னுடைய ஃபோன்லேருந்து அடுத்த நாள் ஆகிடும்ல, உடனே அந்த அந்த பைபிள் இருக்குது, நம்ம ஃபோனில் இருக்க பைபிள், அதிலிருந்து ஒரு வசனம் வந்துச்சு. படித்தேன். உண்மையாக சொல்கிறேங்க, தேவன் என்னோட இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் என்ன உணர்த்திச்சு. என்னோட கூட ஆவி இருந்தா நான் ஒன்றை உருவாக்கியிருக்கேன், அதனால் என் ஆவி உன் கூட இருந்தா நீ ஞானமா புத்தியா அறிவா இருப்பேன்னு தேவன் உணர்த்தினாரு. தேவ பிள்ளைகளே, இதே போல சில காரியங்களை தேவன் உணர்த்துவாரானா நம்ம அதை கேட்டு அதன்படி நடப்போம். தேவன் பெரிய காரியங்களை நிச்சயமான வாழ்வில் செய்வார். ஆமென்.